இருவ இருபத்தி ஏழாம் தேதி நாங்க விடைகால அஞ்சு மணிக்கு வலை எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருந்தோம் அந்த சமயத்துல என்னமாச்சுன்னா கடலோட அந்த தண்ணியோட வேகம் அதிகமாக அதிகமாகக்குள்ள எங்களை கடல் மேல இழுத்துட்டு போச்சு ரிட்டர்ன் வரலாம்னு சொல்லிட்டு நாங்க ட்ரை பண்ணோம் எங்கெல்லாம் முடியல இன்னொரு போட்டு எழுப்புக்கு வரக்குள்ள இன்னொரு போட்டை பார்த்தோம் ஊருக்காரங்க தான் அவங்கள எழுப்புக்கு கூட்டம் அந்த ஒரு அந்த இந்த போட்டை ஆங்கர் வச்சு நாங்க அந்த போட்ல ஏற்றோம் அந்த போட்ல ரெண்டு தடவை நாங்க ட்ரை பண்ணோம் ட்ரை பண்ணக்குள்ள என்னமாச்சுன்னா அந்த இன்ஜினுக்கும் டீசலுக்கும் உள்ள ஓசு என்னமாச்சு கட்டாயி போச்சு நாங்களும் ரெண்டு தடவை கட்டாயி அதாவது வர முடியாது சொல்லிட்டு சூழ்நிலையில் நாங்க என்னமா செஞ்சோம் அந்த காட்டு வாட்டத்துக்கு அப்படியே அடிச்சுட்டே வந்தோம் அடிச்சுன்னு வரக்குள்ள இங்க சித்திரப்பேட்டையில அந்த பாஜை பார்த்தோம் அதுலாச்சும் ஏறி நம்ம உயிர் தப்பிச்சிடலாம் சொல்லியம் தெரு மங்களா இங்க ஒரு மரம் விழுந்துருக்குங்க விழுந்திருக்குன்னா சாஞ்சி நிக்கிது அப்படியே ஒரு ஆல்மோஸ்ட் பிளாக் ஆயிருக்கு ஆனா இவ்வளவு மழையில எடுக்க முடியாது எப்ப டைம் கிடைக்குதோ